ஓம் சக்தி தாயே. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இந்த காணொலியை பார்க்குறவங்க புரியலன்னா திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சும், சரிங்களா? இப்போ இன்றைய தலைப்பு என்னவென்றால் ஆரோக்கியத்தை பற்றி பார்க்க போகிறோம். போர்டுக்கு வந்துருவாங்க. ஆரோக்கியம் ரகசியம் எச்சரிக்கை. ஆரோக்கியம் ரகசியம் எச்சரிக்கை, இதுதான் தலைப்பு. இப்போ நம்ம கை வந்து ஒரு வரைபடம்னு நான் சொல்லியிருக்கேன். நம்ம வாழ்க்கையினுடைய வரைபடம். அதில் நம்ம ஆரோக்கியம் எப்படி எச்சரிக்கையாக பார்த்துக்கணும். ஆரோக்கிய ரேகை என்பது புதன் மேட்டுக்கு செல்லக்கூடியதான் ஆரோக்கிய ரேகை. இந்த ஆரோக்கிய ரேகை இருப்பதை விட இல்லாமல் இருப்பதே மிகவும் சிறப்பு. இல்லாமல் இருந்து மித்த ரேகைகள்லாம் நல்லா இருந்ததுன்னா உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். போர்டுக்கு வந்துடும் வாங்க. இப்ப ஆரோக்கிய ரேகை என்பது புதன் மேடை நோக்கி புதன் மேட்டுக்கு இந்த மாதிரி வர ரேகையும் ஆரோக்கிய ரேகை தான். இந்த சுக்கிரமேட்ல இருந்து வர ரேகையும் ஆரோக்கிய ரேகை தான். ஆயுள் ரேகையிலிருந்து புதன் மேட்டை நோக்கி ஒரு சின்ன கோடு, ஒரு சின்னூண்டு கோடு இப்படி புதன் மேட்டை நோக்கி வருதுனாவே அது வந்து புதன் ரேகை, ஆரோக்கிய ரேகைன்னு முடிவு பண்ணிங்க. புதன் மேட்டை நோக்கி செல்லக்கூடிய ரேகை அனைத்துமே ஆரோக்கிய ரேகை. அதுக்கு ஏன் ஆரோக்கிய ரேகைன்னு பேர் வந்ததுன்னா, அந்த ரேகை கண்டாலே ஆரோக்கியத்துல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறதான். 6 மாதத்திற்கு முன்பாகவே இந்த ரேகை தோன்றினால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆரோக்கிய விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும். இந்த ரேகை இப்படி எடுத்துக்காட்டுக்கு ஒரு ரேகை இப்படி நேரா வந்து இந்த புதன் மேடு வரைக்கும் வந்துருச்சு சார். இப்படி வந்துருச்சுன்னா நீங்கள் உங்களுடைய இருதயத்தை மிக பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். இருதய ரேகை இருக்குல்ல, இருதய ரேகை டச் பண்ணி மேலே போயிடுச்சு. இந்த ஆரோக்கிய ரேகை இறுதி ரேகையை கட் பண்ணி மேலே போகுது. அப்போ இருதய நோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. பொதுவாகவே நம்ம கையில உள்ள ரேகைகள், கோடுகள் எல்லாமே எச்சரிக்கை தான். நம்ம வாழ்க்கையில என்ன நடக்க போகுது, நல்லது கெட்டது, எதிர்கால பயமா இல்லை துன்பமா துயரமா கஷ்டமா, வாழ்க்கையில நம்ம எப்போ முன்னுக்கு வருவோங்கிறத காண்பிக்கக்கூடிய வரைபடம் தான். வரைபடத்தினுடைய எதிரொலி தான் நம்ம கையில ரேகையா ஓடுது. இதை நம்ம ஒரு 20 வயசுல ஒரு நபர் பார்த்துக்கிறாருன்னு வச்சுங்க, கரெக்டா உங்களுக்கு என்னென்ன எப்பப்போ நடக்க போகுது, எந்தெந்த வயசுல உங்களுக்கு எதிர்கால பிரச்சனை, எந்தெந்த வயசுல நல்லது நடக்கும், எந்த வயசுல வேலை கிடைக்கும், எந்த வயசுல நீங்க செட்டில் ஆகலாம் அப்படிங்கிறது எல்லாம் ஃபுல் டீட்டெயிலாக சொல்லலாம். அது ஒரு சில கையில் தெரியும், ஒரு சில கையில் தெரியாது. கை வந்து 3 விதமா இருக்கும்.
ஒன்று அடிக்கடி மாறக்கூடிய கையாக இருக்கும். அது வந்து ரேகை லைட்டாக இருக்கும். லைட்டாக இருக்கிறது மாறும். திக்காக இருக்கும். ஒரு சில பேருக்கு கோடு எல்லாமே திக்காக இருக்கும். திக்காக இருந்ததுன்னா அது மாறாது. இருந்தாலும் அதுலேருந்து ரேகைகள் மேலே கிளை கிளம்பும். சரிங்களா? ஒரு சில கையில் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, அவங்களுக்கு தெரியவே தெரியாது. சின்ன வயசுலேருந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கை ஹார்டாக இருக்கும். அந்த ரேகை ஒரு சில ரேகை மறைஞ்சு போயிடும். இந்த மாதிரி மூணு விதமான கை இருக்கு. கையை பார்த்தவுடன் நம்ம கையில வாழ்க்கையினுடைய நம்மளுடைய வாழ்க்கை எப்படிலாம் போக போகுது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையான இதுதான். ஆரோக்கியம் எப்படி இருக்கு? இன்னைக்கு வந்து ஆரோக்கியத்தை மட்டும் பார்க்க போறோம். ஆரோக்கியத்தினுடைய ரகசியம் இந்த ஆரோக்கிய ரேகை என்று சொல்லக்கூடிய புதன் ரேகை இல்லாமல் இருந்தால் சிறந்த ஆரோக்கியம். சப்போஸ் இருந்துருச்சு சார், இருந்துருச்சுனால இந்த புதன் வீட்டுக்கு நேராக போயிருந்துருச்சு, இருதய ரேகை வெட்டி மேலே போயிருச்சுன்னா ஹார்ட்டை பார்த்துக்கணும். ஹார்ட்டுக்கு வந்து ஏதாவது பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால இருதயத்தை கரெக்டாக பார்த்துக்கணும். இருதய நோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. சரிங்க சார். இப்போ இதுக்கு கீழேயே இருக்கு சார். இதுக்கு கீழே இருந்ததுன்னா நேராக அப்படி இருக்குதுன்னு வச்சுங்க. நேராக இருந்ததுன்னா நல்ல விஷயம். இதில் வந்து பிட்டு பிட்டா இருந்ததுன்னா கெடுதலான விஷயம். சரிங்களா? அதுவும் இல்லாமல் இப்படி இந்த ரேகை வந்து புதன் வீட்டுக்கு போகிற ரேகை ஆயில் ரேகையை வெட்டி இப்படி போகுது சார். வெட்டி போச்சுன்னா அந்த வயதில் உங்களுக்கு மரணம் சம்பவிக்க கூட வாய்ப்பு உண்டு. எல்லாருக்கும் மரணம் வராது, வியாதி வரும். வியாதியை நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த வயசுல கிட்டத்தட்ட ஒரு 50, 45 to 50 வயசுல உங்களுக்கு வியாதி வரும். அந்த வியாதி வரும்போது முன்கூட்டியே தெரிஞ்சிருச்சு. இந்த ஆயில் ரேகையை வந்து இந்த புதன் ரேகை ஆரோக்கிய ரேகை வெட்டுது. அப்ப அந்த வயசுல நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த வயசுல லைட்டா சிம்டம்ஸ் வரும்போதே நம்ம பார்த்து அதை செக் பண்ணிட்டோம்னா இதாயிரும், அதாவது சரி பண்ணிடலாம். எச்சரிக்கையா இருந்துட்டோம்னா. அந்த எச்சரிக்கை இல்லை சார், உங்களுக்கு திடீர்னு ஏதாவது ஹார்ட் அட்டாக் வந்து அந்த வயதில் உங்களுக்கு மரணம் சம்பவிக்க கூட வாய்ப்பு உண்டு. மரணம் சம்பவிக்கும்னு நான் சொல்லல, சம்பவிக்க வாய்ப்பு உண்டு. அதை முன்னெச்சரிக்கையா தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதிலிருந்து விடுபடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதுதான் ஆரோக்கியத்தினுடைய ரகசியம். சரிங்களா? இந்த ரேகை வந்து விடுபடாம இருந்து விடுபட்டு விடுபட்டு இப்படி விடுபடாம இருந்ததுன்னா நல்லது. பொதுவாகவே இந்த ஆயில் ரேகையை டச் பண்ணாம இருந்துருச்சுன்னா நல்லது. ஒரு சில ரேகை ஆயில் ரேகையை டச் பண்ணி போகும். இப்படி டச் பண்ணி போச்சுன்னா இந்த இடத்துல இந்த வயசுல வியாதி வரும். வெட்டுச்சுன்னா கண்டம். இந்த ஆயில் ரேகையிலேருந்து தொடங்குச்சுனாவே வியாதி அந்த இடத்துல வந்துடும்னு வச்சுக்கணும். எச்சரிக்கையா இருக்கணும். சரிங்களா? இப்போ இந்த ரேகையிலேயே அப்படியே விட்டு விட்டா இருக்கு சார். புதன் வீட்டுக்கு போகிற ரேகை இப்படி விட்டு விட்டா இருக்கு. அப்ப வியாதி உங்களுக்கு அதிகமா இருக்கும். என்னென்ன வியாதி சார் வரும்? இந்த ஆரோக்கிய ரேகை இருந்தாவே புதன் வீட்டுக்கு போனாவே வயிறு சம்பந்தப்பட்ட செரிமான பிரச்சனை, கர்ப்பப்பையில் பெண்களா இருந்தா கர்ப்பப்பையில பிரச்சனை வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. இல்லைன்னா வயிற்றுல ஆப்ரேஷன் வர்றதுக்கு, முதுகு தண்டுவடம் அந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. சரிங்களா?
இப்போ அது சப்போஸ் இதெல்லாம் எலும்பு வயிற்றெல்லாம் நல்லா இருக்கு சார், நல்ல செரிமான பிரச்சனை நல்லா இருக்கு அப்படின்னா நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா பிபி, கொலஸ்ட்ரால், சுகர் ஏதாவது ஒன்று இருந்தால் தான், வியாதி வந்தால் தான், வியாதி வரத்துக்கு 6 மாதத்துக்கு முன்னாடியே கையில் தெரிஞ்சிடும் இந்த ரேகை. ஒரு சின்னூண்டு ரேகை, எதுவுமே இல்லை சார், ரேகையே இல்லை, புதன் ரேகையே இல்லை. இல்லாமல் இந்த புதன் மேட்டுக்கு இப்படி புத்தி ரேகை இப்படி கட் பண்ணுது ஒரு ரேகை, சின்னூண்டு ரேகை. இது புதன் மேட்டை நோக்கி இப்படி கட் பண்ணுதுன்னு வச்சுங்க. அப்போ இது புதன் ரேகை, ஆரோக்கிய ரேகை தான். இந்த வயதில் இதை கணக்கு பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு 30-35 வயசுல உங்களுக்கு பெரிய வியாதி வரப்போகுதுன்னு அர்த்தம். சின்னூண்டு ரேகை தான். அந்த சின்னூண்டு ரேகையை எச்சரிக்கையாக நம்ம பார்த்துக்கிட்டோம்னா அந்த வயசுல கிட்டத்தட்ட இந்த ஆயில் ரேகையை பார்க்கணும். ஆயில் ரேகையிலேருந்து இப்படி ஒரு கோடு போட்டோம்னா பாருங்க, இப்படி போட்டோம்னா உங்களுக்கு தெரியும் எந்த வயசுன்னு. கிட்டத்தட்ட ஒரு 30 வயசு, 35, 30 to 35 வயசுல உங்களுக்கு இது மாதிரி ரேகை இருந்தா உங்களுக்கு எனது இந்த மூளையினுடைய பிரச்சனை, வாதம் மாதிரி வர்றதுக்கு கூட சான்ஸ் இருக்கு. வாதம் வருது இல்லையா, இந்த வாதம் உடம்புல வியாதி வந்துடும் கண்டிப்பா. இந்த மாதிரி ரேகை இருந்ததுன்னா ஒரு பெரிய வியாதி வரப்போகுதுங்கிறத எச்சரிக்கையா இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம்னா, அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம அதுல இருந்து முன்கூட்டியே தெரிஞ்சுக்கலாம். ஒரு வாழ்க்கை பாதையில நம்ம வாழ்க்கை வரைபடத்துல ஒரு பள்ளம் இருக்கு. அந்த பள்ளம் வரும் பொழுது எந்த வயதில் பள்ளம் வருகிறது, எந்த இப்போ ஒரு கோடு இப்படி இருக்கு சார், எதிரி எந்த வயசுல வர்றான் அப்படிங்கிறத, எதிரினால பிரச்சனை வரப்போகுதான்னு முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்ம ஒரு 20 வயசுல ஒரு நபர் வராருன்னா அவருக்கு எதிரியால பிரச்சனை எப்போ வரப்போகுது, அவருக்கு ஆரோக்கிய ரேகை இருக்கிறதா 6 மாசத்துக்கு முன்னாடியே ஆரோக்கிய ரேகை தெருப்படும். ஒரு சில பேருக்கு ஃபுல்லாவே ஆரோக்கிய ரேகை இருக்கும், இப்படி இருக்கும் ஆரோக்கிய ரேகை. ஆரோக்கிய ரேகை இருந்ததுன்னா உடல் ஆரோக்கியமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்கணும், உடல் ஆரோக்கியமா இருக்குன்னு அர்த்தம். ஒரு சில நேரங்கள் வயது ஆக ஆக இந்த ரேகையினால பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு சில பேருக்கு உடம்பு ஆரோக்கியமா இருக்கும், திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் அப்படிங்கும்போது சிம்டம்ஸ் தெரியும் போது நம்ம அதை வந்து சரி பண்ணிக்கணும். இந்த மாதிரி புதன் மேட்டுக்கு போகக்கூடிய ரேகை தான் ஆரோக்கிய ரேகை. இந்த ரேகை இல்லாமல் இருப்பது மிகவும் சிறப்பு. இதுல வந்து ஒரு தீவு இருக்கு சார். தீவு இருந்ததுன்னா அந்த வயதில் உங்களுக்கு உடல் நலம் பாதிக்கப்படும். வெட்டு துண்டு, இப்ப புதன் மேட்டுக்குரிய ஒரு ரேகை போகுது சார், இதுல அடிக்கடி வெட்டு இருக்கு சார். வெட்டு இருந்தாலோ இல்லை விடுபட்டு இப்படி இருந்தாலோ இல்லை தீவு இருந்தாலோ உங்களுக்கு அந்த வயதில் உடல் நலம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருந்தால் அந்த ஆரோக்கியத்தை நம்ம பாதுகாப்போம். ஆரோக்கிய ரேகை நம்ம கையில கண்டா ஆரோக்கியத்துல எச்சரிக்கையா இருக்கணும். ஆரோக்கிய ரேகை இல்லைன்னா உடம்பை பத்தி கவலைப்படணுங்கிற அவசியம் கிடையாது. ஆயில் ரேகையை வெட்டாம இந்த ஆரோக்கிய ரேகை நல்லா கரெக்டா அப்படி வருது சார், மிகவும் நல்ல அமைப்பு. அது இல்லாம 2 ரேகை இருந்ததுன்னா உடல் பலமா இருக்கு அப்படின்னு அர்த்தம்.
இந்த ரேகை வந்து புதன் மேட்டுக்கே செல்லக்கூடாது. புதன் மேட்டுக்கே போச்சுன்னா உங்களுக்கு ஹார்ட்டை வந்து நல்லா பத்திரமா பார்த்துக்கணும் அப்படிங்கிறது அர்த்தம். உங்களை பயமுறுத்துறதுக்கான எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. எச்சரிக்கையாக இருந்துட்டீங்கன்னா அதுலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்க முடியும். இப்போ நம்ம பதிவு எல்லாமே மோஸ்ட்லி நம்ம கை என்பது எச்சரிக்கை. நம்ம 6 மாதத்துக்கு முன்னாடியே ரேகைகள் தோன்ற ஆரம்பிக்கும். அந்த பார்த்துட்டோம்னாவே எச்சரிக்கையாக இருந்துட்டோம்னா அதுலேருந்து விடுபடலாம். நம்ம பதிவு எல்லாமே, எல்லா பதிவுமே மோஸ்ட்லி நம்ம பார்த்துட்டு இருக்கோம்னு தெரியும். எச்சரிக்கையாக இருந்துட்டோம்னா இப்போ இந்த வயசுல உங்களுக்கு அதிர்ஷ்ட ரேகை ஆரம்பமாகுது. சூரிய ரேகை எந்த வயசுல வருது? இப்போ சூரிய ரேகை வந்து புத்தி ரேகையிலேருந்து வருது சார். உங்களுக்கு 30 வயசுலேருந்து அதிர்ஷ்டம் ஆரம்பிக்குது அப்படின்னு அர்த்தம். அதுக்கு விதி ரேகையும் இருக்கணும். சனி மேட்டுக்கு செல்லக்கூடியதான் விதி ரேகை. இந்த விதி ரேகையும் இருந்து சூரிய ரேகை இருந்தால் உங்களுக்கு கிட்டத்தட்ட 30 வயசுலேருந்து உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம், நல்ல பேர் புகழ் செல்வம் செல்வாக்கு வரப்போகுது. இந்த ஆயில் ரேகையிலேருந்து ஒரு ரேகை வரும் சார். ஆயில் ரேகையிலேருந்து ஒரு ரேகை அப்படி வரும். இது வந்து விதி ரேகை. விதி சனி மேட்டுக்கு போச்சுன்னா விதி ரேகை, அதே சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா சூரிய ரேகை, புதன் மேட்டுக்கு போச்சுன்னா புதன் ரேகை, குரு மேட்டுக்கு போச்சுன்னா குரு ரேகை, அவ்வளோதான். ஆனால் புதன் மேட்டுக்கு போகக்கூடிய ரேகை வந்தாலே நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். எச்சரிக்கை எதில்? உடல் ஆரோக்கியத்தில் நம்ம வந்து எச்சரிக்கையாக இருந்துட்டோம்னா அதுலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். ஒரு சின்ன சின்ன சிம்டம்ஸ் வருது, வயிற்றுல ஏதோ செரிமான கோளாறோ ஏதோ பிரச்சனையோ வருதுன்னா அதுலேருந்து எச்சரிக்கையாக இருந்துட்டீங்கன்னா அதிலிருந்து விடுபட முடியும். இல்லை 6 மாதத்துக்கு முன்னாடியே அந்த ரேகை தெரியும். இந்த ஆரோக்கிய ரேகை 6 மாதத்துக்கு முன்னாடி உடம்புல பிரச்சனை வரப்போகுதுங்கிறது தெரியும். ஒரு சில பேருக்கு முன்னாடியே பிறந்ததுலேருந்து இருக்கும். அப்போ அது தீர்மானிக்கப்பட்டது. எந்த வயசுல வரும்னு நம்ம கையில் உள்ள மற்ற ரேகையை பார்க்கணும். ஆயில் ரேகை எப்படி இருக்குது, ஆயில் ரேகை ஏதாவது வெட்டு துண்டு இருக்கா, புத்தி ரேகை எப்படி இருக்குது, இருதய ரேகை எப்படி இருக்குது, ஆரோக்கிய அதாவது சூரிய ரேகை விதி ரேகையில தடை இருக்கா, அந்த தடை காணும் வயதில் உங்களுக்கு வியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் இருக்கு. நீங்க இன்னைக்கு நம்ம ஆரோக்கிய ரேகையை மட்டும் புதன் மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை ஆரோக்கிய ரேகை, ஆரோக்கிய ரேகை கண்டுட்டீங்கன்னாவே நீங்க எச்சரிக்கையா இருந்துட்டீங்கன்னா உடம்புல ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வரும்போதே அதை பார்த்துட்டீங்கன்னா அதுல இருந்து வியாதியிலிருந்து விடுபட்டு ஆரோக்கியமாக வாழ முடியும். இதுல என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா பணம் நிறைய வரும். ஆரோக்கிய ரேகை இருந்ததுன்னா பணம் நிறைய வரும். வியாதியை சரி பண்ணணும் இல்லையா? வியாதியை சரி பண்றதுக்கு அதுக்கு மேலேயும் பணம் வரும். பணமும் வரும், வியாதியும் வரும். இதுதான் ஆரோக்கிய ரேகையோட ஆரோக்கியமா இருக்கும்போது தான் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நல்ல பலமா இருக்கு, நல்ல பணம் வருது, நல்ல செல்வம் வருது, செல்வாக்கு வருது. அப்படிங்கும்போது நம்ம சாப்பிட்டு என்ன பண்ணுவோம், உட்காந்து நல்லா தூங்குவோம். தூங்கும் போது அந்த வியாதியும் கூடவே வந்துடும். சரி, நிறைய சாப்பிடுவோம். சாப்பிடும்போது நிறைய சாப்பிடுவோம். அந்த செரிமான பிரச்சனை புதன் கொடுக்கக்கூடியது செரிமான பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைனா புதன் கொடுக்கக்கூடியதான். தண்டுவடம், அதே ஒரு சில பேருக்கு ஸ்கின்ல டிசீஸ் வரும். இது எல்லாமே புதன் கொடுக்கக்கூடிய காரகத்துவம் வழியாக வரக்கூடியதான். அதனால நம்ம அந்த ஆரோக்கிய ரேகை புதன் மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை ஆரோக்கிய ரேகை கண்டாலே எச்சரிக்கையாக இருந்தால் அதிலிருந்து விடுபட முடியும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.